நடக்க போறது பார்லிமெண்ட் எலெக்ஷன், பாராளுமன்ற தேர்தல். இந்த நாட்டை யாரு ஆட்சி செய்யணும்னு தீர்மானிக்கிற தேர்தல். பிரதமரா யார் இருக்கணும் அப்படின்னு நாமெல்லாம் பிரதமருக்கு ஓட்டு போடுற ஒரு தேர்தல். இது பஞ்சாயத்து போர்டு தேர்தல் இல்ல, நம்ம வார்டு மெம்பரு வார்டு கவுன்சிலருக்கு போடுற தேர்தல் இல்ல, எம்எல்ஏக்கு தேர்தல் இல்ல, பிரதமருக்கான தேர்தல். இந்த பிரதமருக்கான தேர்தல்ல இங்க சிபிஎம் வெங்கடேசனுக்கும் வேலை இல்லை, ரெட்டல சரவணனுக்கும் இங்க வேலை இல்லை. அந்த ரெண்டு பேருக்கும் பிரதமர் வேட்பாளரே இல்லை. இன்னைக்கு எதிர்கட்சிகளுக்கு பிரதமர் வேட்பாளர் கூட இல்லாத அளவு செய்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி என்பதுதான் நரேந்திர மோடியினுடைய சிறப்பு. பிரதமர் வேட்பாளர் யார்? சிபிஎம்க்கு ஓட்டு போட்டு அவங்க போய் யார பிரதமரா தேர்ந்தெடுக்க போறாங்க? யாருமே இல்லை. அதிமுக ஓட்டு போட்டு அவங்களுடைய பிரதமர் யாரு? யாரும் இல்லை. ஜெயலலிதா அம்மையார் இருந்த போதாவது 10 வருஷத்துக்கு முன்னால மோடியா லேடியா அப்படின்லாம் கூட கேட்டாங்க. இன்னைக்கு மோடியான்ற கேள்விக்கு மாத்திரம்தான் பதில் இருக்கு. வேற எந்த மாநிலத்திலும் எந்த கட்சியும் இவர்தான் பிரதமர் யாராலையும் அறிவிக்க முடியாத அளவுக்கு ஒரு சிறப்பான ஆட்சியை ஐயா மோடி செய்து கொண்டிருக்கிறாருங்க. 400 சீட்ல மோடி ஜெயிக்க போறாரு. 400 சீட்ல மோடி ஜெயிக்க போறாரு, திரும்ப பிரதமரா வர போறாரு. அதனாலதான் நம்ம ஊரெல்லாம் போய் சொல்றோம், மீண்டும் மோடி வேண்டும் மோடின்னு திரும்ப திரும்ப சொல்றோம். தாமரை ஆட்சி மலரணும்னு சொல்றோம். ஏன் மோடிக்கு ஓட்டு போடணும்? திரும்ப திரும்ப ஏன் மோடிக்கு ஓட்டு போடணும்? நம்ம இந்தியா உலகத்திலேயே உயர்ந்த நாடா இருக்கணும்னா நரேந்திர மோடிக்கு நாம ஓட்டு போடணும். இந்தியா ரொம்ப வளர்ச்சி அடைந்த நாடா இருக்கணும்னா மோடிக்கு ஓட்டு போடணும். நமக்கு தொழில்ல பொருளாதாரத்துல வளர்ச்சி இருக்கணும்னா மோடிக்கு ஓட்டு போடணும். நம்ம விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு வருஷத்துக்கு 6000 ரூபாய் பணம் கொடுத்துட்டு இருக்கிறாரு மோடி. ஏன் கொடுக்குறாரு? இந்த விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது, அவங்களுக்கு வேளாண்மை வெள்ளாம சரியா வராட்டி கூட அவங்களுடைய வாழ்வாதாரம் காப்பாற்றப்படணும்னு ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒரு வருஷத்துக்கு 6000 ரூபாய் அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல அப்படியே வந்து விழுது. இந்த பறவையில கூட நிறைய விவசாயிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லா அக்கௌண்ட்ல 6000 ரூபாய் விழுது. இது வரைக்கும் மோடி ஐயா கிட்டத்தட்ட 16 தவணை கொடுத்துருக்காங்க. 32,000 ரூபாய் இங்க உள்ள ஒவ்வொரு விவசாயியும் நம்ம பேங்க் கணக்குல மோடி கணக்குல நம்ம வாங்கியிருக்கோம். ஏன் கொடுக்குறாரு? நீங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்கா கொடுக்குறாரு? இல்ல, நீங்க நல்லா இருக்கணும், விவசாயம் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக கொடுக்குறாரு. அதே மாதிரி இந்த பறவையில இலவச வீடு 2,40,000 ரூபாய்க்கு 276 வீடு இலவச வீடு கொடுத்திருக்கப்பட்டிருக்கு இந்த பறவையில மாத்திரம். ஜோரா கை தட்டலாம் நீங்க. 276 வீடு. இதுக்கு முன்னால திமுக கருணாநிதி ஆட்சி பண்ணாரு, இந்த பறவையில எத்தனை பேருக்கு இலவச வீடு கிடைச்சிச்சு? அதற்கப்புறமா இப்ப ஐயா ஸ்டாலின் ஆட்சி பண்றாரு, எத்தனை பேருக்கு இலவசமா வீடு கிடைச்சிச்சு? அவங்களுக்கே எத்தனை வீடு சொந்த வீடு இருக்குன்னு தெரியாது, அந்த அளவு சொத்தை கூச்சி வச்சிருக்காங்க. ஆனா நம்ம கிட்ட இலவசமா வீடு இல்லாதவங்க எத்தனை பேர்னு அவங்களுக்கு தெரியாது. பறவையில மாத்திரம் 276 வீடுகள் கொடுத்திருக்கிறார் ஐயா மோடி.
5000 வீடுகளுக்கு இலவசமான கேஸ் சிலிண்டர் கொடுத்திருக்காரு. கேஸ் மானியம் சிலிண்டர் கொடுத்திருக்காரு. 5000 வீடு கொடுத்திருக்காரு. இப்போ 5000 பேருக்கு இலவச கேஸ், 276 பேருக்கு இலவச வீடு, 16 தவணை 32,000 ரூபாய்க்கு விவசாயிகளுக்கு அக்கவுண்ட்ல பணம். இப்படி வரிசையா மக்கள் நலத்திட்டங்கள். இப்ப நாமெல்லாம் ரேஷன்ல போனா 20 கிலோ அரிசி வாங்குறோம், பருப்பு வாங்குறோம். இந்த பறவையில இருக்கிற ரேஷன் கடைக்கு அரிசியும் பருப்பும் அனுப்பிச்சு வைக்கிறது யாரு? மத்திய அரசாங்கம். நரேந்திர மோடி அரசாங்கம் தான் அரிசி அனுப்புறாங்க, பருப்பு அனுப்புறாங்க. மோடி ஐயா தான் அரிசி அனுப்புறாருன்னா ஸ்டாலின் ஐயா என்னங்க செய்யறாரு? அதுல போய் ஸ்டிக்கர் ஒட்டுறாரு, அவர் படத்தை ஒட்டிக்கிறார். இந்த வேலையை செய்யறதுக்கு ஒரு அரசாங்கம் தேவையாங்கிறதா நம்ம கேள்வி. அதனால திரும்ப திரும்ப நாம் வாக்களித்து ஏமாற வேண்டாம், போதும். பார்த்து பார்த்து நம்ம ஏமாந்துட்டோம். 5 வருஷம் திமுக ஓட்டு போடுவோம், அவன் இருக்கிறதுலே உலகமய அயோக்கியன்னு புரிஞ்சுக்கிறோம் 5 வருஷத்துல. அப்புறம் மாத்தி ஓட்டு போடுவான், அண்ணா திமுக ஓட்டு போடுவான். அவன் இருக்கிறத விட லஞ்ச ஊழல்ல குளிச்சு தீர்த்துருவான். ஐயோ அப்படின்னு தான் மோசம் போயிட்டோமே அப்படின்னு திரும்பவும் திமுக ஓட்டு போடுவோம். 5 வருஷம் பேய்க்கு ஓட்டு, அப்புறம் 5 வருஷம் பிசாசுக்கு ஓட்டு. பேய்க்கும் பிசாசுக்கும் தான் மாறி மாறி ஓட்டு போடுறோமே தவிர எந்த மாற்றமும் இல்லை. பேயும் இல்லாமல் பிசாசும் இல்லாமல் தெய்வத்தின் கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்று சொல்வதற்காகத்தான் பறவையில வந்து நாங்கெல்லாம் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறோம். மதுரையிலிருந்து நீங்க ஒரு எம்பி அனுப்ப போறீங்க. அந்த எம்பி எப்படிப்பட்டவரா இருக்கணும்? நீங்க வெங்கடேசனை எம்பியா போட்டீங்கன்னா சிபிஎம் மார்க்சிஸ்ட் எம்பி. அவர் சொல்றாரு, நான் பாராளுமன்றத்தில் போய் போராடுவேன் அப்படிங்கிறார். போராடுறதுக்கு ஏன்பா பாராளுமன்றம் போகணும்? நீ மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்தே போராடலாம். யாராவது பாக்குறவங்களாவது உனக்கு 10 ரூபா நன்கொடையாவது கொடுப்பாங்க. பார்லிமெண்ட்ல யாரும் நன்கொடையும் தர மாட்டாங்க, உனக்கு உண்டியலும் கொடுக்க முடியாது. போராடுறதுக்காக பாராளுமன்றம் போகணும்? அதற்காகவா இந்த பறவை வாக்காளர்கள் மக்கள் உனக்கு ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சாங்க? நீ பாராளுமன்றத்திற்கு போறது இந்த பறவை மக்களுக்கு வேண்டியதை வாங்கி கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் பாராளுமன்றத்துக்கு கொண்டு அனுப்பிச்சாங்களே தவிர அங்கே போய் நான் போராடுறேன் போராடுறேன் புண்ணாக்கு திக்கிறேன்னு சொல்லக்கூடாது. இங்க ஒரு பஸ் ஸ்டாண்டு கூட இல்லை. இந்த பகுதி மக்களுடைய பல ஆண்டு கோரிக்கை இங்க ரயில்வே மேம்பாலம் வரணும்னு. ரயில்வே மேம்பாலம் நீங்க கேட்டா, ஒரு எம்பி கேட்டா சுலபமா கிடைக்க போகுது. அதை கூட உங்களால வாங்கி தர துப்பு இல்லாம ஒரு எம்பி மத்திய அரசாங்கம் நத்த ரோட்ல கட்டின பாலத்தை நான் சொல்லிதான் வந்துச்சுங்கிறார். கேவலமா இல்ல? மத்திய அரசாங்கம் நரேந்திர மோடி அரசாங்கம் கட்டின பாலம். நீங்க bjp எம்பியை நீங்கள் இந்த பறவையிலிருந்து தேர்ந்தெடுத்து அனுப்புங்க. ஒரு வருஷத்துக்குள்ள இங்க ரயில்வே மேம்பாலம் வருவதற்கு நான் பொறுப்பு என்று உங்களுக்கு அறிவித்துக் கொள்கிறேன், உறுதிமொழி கொடுக்கிறேன். ரயில்வே மேம்பாலம் வரும், வீட்டு வாசல் வரைக்கும் தண்ணி வரும். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல இங்க இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுக்கு எல்லாம் இலவச மருத்துவ காப்பீடு வரும். இங்க இருக்கிற அரசு அலுவலகங்களுக்கு எல்லாம் போனீங்கன்னா 10 பைசா லஞ்சம் வாங்காமல் லஞ்சம் கொடுக்காமல் உங்களுக்கு வேண்டிய காரியங்களை ஆக செய்பவர் தான் உங்களுக்கான எம்பி அங்க இருக்க போறாரு.
லஞ்ச ஊழல் செய்யறவங்களுக்கான எம்பி இல்ல. சரவணன் ஒருத்தர் நிக்கிறார் அதிமுக, ரெட்டலை சின்னத்துல நிக்கிறார். அவரை பத்தி நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. இங்க இருக்கிற அதிமுக காரங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், தேர்தல் முடிகிற வரைக்குமாவது அவர் அதிமுக நீங்க காப்பாத்தி வச்சிருங்க. அவர் எப்ப வேணாலும் கட்சி மாறி போயிடுவார். பேசிக் கொண்டிருக்கிற மேடையிலேயே கட்சி மாறுகிற வல்லமை வாய்ந்த ஒரே தலைவர் டாக்டர் சரவணன் தான். அவர் நம்ம தொகுதியில வேட்பாளரா நிக்கிறார். எந்த கட்சி எப்ப நிக்கிறாருன்னு தெரியாது. ராத்திரி 1 மணிக்கு அவருக்கு போன் போடுங்க, டாக்டர் ஐயா நீங்க எந்த கட்சியில இருக்கீங்கன்னு கேளுங்க. அவர் பதில் சொல்றதுக்கு 5 நிமிஷமாவது ஆகும். ஏன்னா எந்த முழிச்சு அவருக்கு யோசிச்சு கனவுல இருந்து விழித்து எழுந்து எந்த கட்சின்னு யோசிச்சு சொல்றதுக்கு 5 நிமிஷமாவது ஆகும். பாரதிய ஜனதா கட்சிக்காரனை இரவு பகல் எப்போனாலும் கேளுங்க. ராத்திரி 2 மணி கூட போன் பண்ணி நீங்க எந்த கட்சியில இருக்குன்னு கேளுங்க, bjpயில இருக்கிறேன்னு உறுதிபட சொல்லக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள்.